வணக்கம் நண்பர்களே, இது நம்மளுடைய சட்டம் அறிவோம் சேனல். என்னுடைய சட்டம் அறிவோம் சேனலை அனைவரும் தயவு செய்து என்னோடய பணிவான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரக்கூடிய கருத்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிடியாணை ஒரு நபரை கைது செய்வதற்கு பிடியாணை இல்லாமலே ஒரு நபரை வந்து கைது செய்ய முடியுமா, அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு டாப்பிக்கு. சரி, நம்ம டாபிக்குள்ளே போவோம். ஃபஸ்ட் ஒன் வந்து குற்றங்கள் வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த CrPC section 2 sub clause C உட்பிரிவு சியில் சொல்லியிருப்பாங்க. அதான் cognizable offence. Non cognizable offence ஒன்று வந்து அது CrPC criminal procedure code section 2 உட்பிரிவு ஐயில் சொல்லியிருப்பாங்க. சரி, காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் ஒரு நபரை கைது செய்வதற்கு நீதிபதியின் ஆணை தேவை கிடையாது. அதுதான் காக்னிசபிள் அஃபென்ஸ். நல்லா புரிஞ்சுங்க. காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் ஒரு நீதிபதியோட அனுமதியின்றி ஒரு நபரை வந்து கைது செய்யலாம். அனுமதி தேவை கிடையாது. நீதிபதியோட அனுமதி இல்லாமல் ஒரு நபரை வந்து கைது செய்யலாம். அது காக்னிசபிள் அஃபென்ஸு. உதாரணமாக ஒரு கொலை செய்கிறாங்க, இல்லை வந்து மோசடி செய்கிறாங்க, கற்பழிப்பு, திருடுறாங்கன்னு சொன்னால் அது காக்னிசபிள் அஃபென்ஸ். அதுக்கு வந்து எந்த ஒரு வாரண்ட்டும் தேவை கிடையாது. ஒரு காவல்துறை அதிகாரியே வந்து அந்த நபர் மேலே வந்து முதல் தகவல் அது அறிக்கையை வந்து பதிவு செய்து பண்ணலாம். இரண்டாவது என்னதுன்னா நான் காக்னிசபிள் அஃபென்ஸு. நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் பிடியாணை தேவைப்படும் குற்றங்கள். பிடியாணை தேவைப்படும் குற்றங்கள்னால் இப்போ ஒரு நபரை வந்து ஏமாத்துறாங்க, அதெல்லாம் வந்து பிடியாணை தேவைப்படும் குற்றங்கள். பிடியாணை தேவைப்படும் குற்றங்கள்னால் ஒரு நபரை வந்து கைது செய்வதற்கு நீதிபதியோட அனுமதி இருந்தால் மட்டுமே அந்த நபரை வந்து கைது செய்ய முடியும். அதுதான் வந்து பிடியாணை தேவைப்படும் குற்றங்கள். தான் non cognizable offence CrPC section 2 sub clause ஐயில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு நபரை வந்து பிடியாணை இருந்தும் கைது செய்யலாம், இல்லை பிடியாணை இல்லாமலும் கைது செய்யலாம். அது எப்படின்னு கேட்டால் ஒரு நபரை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கூட கைது செய்யலாம். எப்படின்னா, இரவில் வந்து ஏதோ ஒரு சந்தேகத்தின் அடிப்படை இரவில் வந்து திரிஞ்சுன்னு இருக்காங்க, இல்லை வந்து ஒரு நபரை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில், இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு நபர் மேலே வந்து சந்தேகப்படுறாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து என்னது பிடியாணை இருந்தும் கைது செய்யலாம், இல்லை ஒரு நபர் பிடியாணை இல்லாமலும் கைது செய்யலாம். ஒரு நபரை சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து ஒரு காவல்துறை வந்து சந்தேகப்படுறாங்கன்னா அதற்கு பிடியாணை தேவைப்படாது. அப்போ கூட பிடியாணை இல்லாமல் கூட அந்த நபரை வந்து கைது செய்து விசாரிக்கலாம். அந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து ஒன்று குற்றவாளிகளாகவும் இருக்கக்கூடும், இல்லை குற்றவாளி இல்லாமல் நிரபராதிகளாகவும் இருக்கக்கூடும். சரி, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குற்றவாளியை வந்து பிடியாணையுடன் கைது செஞ்சாலும் சரி, பிடியாணை இல்லாமலும் கைது செஞ்சாலும் சரி, அந்த குற்றவாளிக்கு வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து உன்மேல் என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கு என கட்டாயம் தெரிவிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு சமுதாயத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு அதிகாரியை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறோம், கைது செய்ய போகிறோன்னா கட்டாயம் நீதிபதியோட ஆணை பெற்று அந்த நபரை வந்து கைது செய்ய வேண்டும். அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து ஒரு நபரை வந்து கைது செய்கிறாங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு நபரை வந்து கைது செய்கிறாங்கன்னா வித்தின் 24 ஹவர்ஸ் 24 மணி நேரத்திற்குள் அருகில் இருக்கும் குற்றவியல் நடுவர் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க வேண்டும். இது வந்து சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு குற்றவாளியை வந்து எப்படி நடத்தணும்னா, அந்த நபரோட உயிரையும் உடைமைகளையும் சட்டத்தின் முன்னே ஆஜர்படுத்தி பறிக்கப்படணுமே தவிர ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அவரோட உயிரையும் அல்லது அவரோட உடைமைகளையும் பறிப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அதுதான் வந்து சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். என்னுடைய சட்டம் அறியும் சேனலை அனைவருக்கும் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதோ சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ முடியும் போது நான் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்கிறது தான், கட்டாயம் முகக்கவசம் அணிங்க, கிருமி நாசினிகளை கொண்டு கைகளை அடிக்கடி சோப்பு அல்லது கிருமி நாசினிகளை கொண்டு அடிக்கடி கழுவுங்க. ஏன்னா இப்போ புதுவையில் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கட்டும், பன்றி காய்ச்சல் விரைவில் மெதுவாக பரவி வருகின்றன. அதுக்கு மட்டும் ஒரு நபர் நீங்கள் பேச போறீங்கன்னா கட்டாயம் முகக்கவசம் அணிந்து 1 அல்லது 2 மீட்டர் டிஸ்டன்ஸ் விட்டு வந்து பேசுங்க. ஓகே நண்பர்களே, நன்றி.